ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழி அஞ்சாவது பாசுரம். கண்டவர்தம் மனம் மகிழ மாவலிதன் வேள்வி களவின் மிகு சிறுகுறளாய் மூவடி என்று இறந்திட்டு அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளுமெல்லாம் அளந்த பிரான் அமரும் இடம் வளங்கொள் பொழில் அயலே அண்டமுறு முழவொலியும் வண்டினங்கள் ஒலியும் அருமறையின் ஒலியும் மடவார் சிலம்பின் ஒலியும் அண்டமுறு மலைகடலின் ஒலிதிகழு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கண்டவர் தம் மனம் மகிழ மாவலிதன் வேள்வி களவின் மிகு சிறுகுறளாய் மூவடி என்றிறந்திட்டு அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளுமெல்லாம் அளந்த பிரான் அமரும் இடம் வளங்கொள் பொழில் அயலே அண்டமுறு முழவொலியும் வண்டினங்கள் ஒலியும் அருமறையின் ஒலியும் மடவார் சிலம்பின் ஒலியும் அண்டமுறு அண்டமுறும் அலைகடலின் ஒலி திகழு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கண்டவர் தம் மனம் மகிழ, பார்த்தவர்களெல்லாம் ஆனந்தம் கொள்ளும்படியாக இருந்தார். வந்த யாரு? வாமனன். கண்டவர் தம் மனம் மகிழ மாவலிதன் வேள்வி, மாவலியோட வேள்வியில் களவின் மிகு சிறுகுறளாய், ஏதோ களவு பண்ணுற அழகான வாமனனாக ரொம்ப அழகாக எழுதிட்டார். களவு களவின் மிகு, ஏதோ ஒரு ஸ்கீமோட ஒரு ஸ்ட்ராட்டஜியோட ஒரு களவு, அதை செய்வதற்காக ஒரு சிறிய வாமனனாக மூவடி என்று இறந்திட்டு, மூவடிதா நிலம் அப்படின்னு இறந்திட்டு அண்டமும் இம்மலைகடலும் அவனிகளும் எல்லாம் அளந்த பிரான். அவன் கொடுத்த மூவடின்ன உடனே திருவிக்கிரமனாக வளர்ந்து இந்த அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் எல்லாம் அளந்த பிரான் அமரும் இடம். அப்படிப்பட்ட வாமனன் அமர்கின்ற இடம் வளங்கொள் பொழில் அயலே, வளமாக இருக்குது அந்த பொழில். சோலைகள்லாம் வளம் மிகுந்த சோலைகள். அந்த சோலைக்கு பக்கத்தில் என்னெல்லாம் நடக்கிறது? அண்டமுறு முழவொலியும், முரசங்கள் ஒலிக்கின்றன.
எல்லா ஆகாசத்தை முழுக்க ஆக்குபை பண்ணிக்கிறது, ரொம்ப ஜோராக சத்தம். அதே மாதிரி அண்டமுறும் வண்டினங்கள் ஒழியும். இந்த அண்டமுறுங்கிறது எல்லாத்துக்கும் போட்டுடலாம் நம்ம. அண்டமுறும் வண்டினங்கள் ஒலியும், வண்டினங்கள் செய்கிற ரீங்காரமும் பிரமாதமாக கேட்குறது. அதே மாதிரி அண்டமுறும் அருமறையின் ஒலியும், வேத கோஷங்களும் பிரமாதமாக இருக்குது, எல்லாம் நல்லா கேட்குறது. அப்புறம் அண்டமுறும் மடவார் சிலம்பின் ஒலியும், பெண்கள் அணிந்திருக்கிற சிலம்பு ஒலியும் அண்டமுறும், அதாவது எல்லாருக்கும் கேட்க முடியாத ஆறுது. இப்படிலாம் கேட்டுட்டு அண்டமுறும் அலைகடலின் ஒலி திகழு. இது எப்படி இருக்குன்னு கேட்டால், இந்த சத்தமெல்லாம் பிரளய காலத்தில் அலைகள் எழுந்து இந்த உலகத்தையே கபலீகரம் பண்ண போது ஒரு சத்தம் போட்டு தான், அந்த சத்தத்துக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறார் இவர். அண்டமுறும் அலைகடலின் ஒலி. அண்டமுறும்னா இந்த அட்ட அந்த உலகத்தையே விழுங்குகிற அலைகடலின் ஒலி திகழு. அப்படிப்பட்ட அந்த பெரிய சமுத்திரத்தின் ஒலி மாதிரி கேட்கறது, அப்படி திகழு. நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. புரியுதா உங்களுக்கு? பாசுரம் படிச்சுடலாமா? கண்டவர்தம் மனம் மகிழ மாவலிதன் வேள்வி களவின் மிகு சிறுகுறளாய் மூவடி என்று இறந்திட்டு அண்டமும் இவ்வலை கடலும் அவனிகளுமெல்லாம் அளந்தபிரான் அமரும் இடம் வளங்கொள் பொழில் அயலே. அண்டமுறு முழவொலியும் வண்டினங்கள் ஒலியும் அருமறையின் ஒலியும் மடவார் சிலம்பின் ஒலியும் அண்டமுறும் அலைகடல் ஒளிதிகழு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.